சினிமா ஒரு அழகான அரக்கன். அது என்ன அரக்கனில் அழகானவன் அழகில்லாதவன் அப்படின்னு ரொம்ப மோசமான ஒரு விஷயங்க. அழகான அரக்கன் அப்படின்னா அந்த அரக்கன் வந்து எவனை வந்து உச்சத்தில் கொண்டு போவான், எவனை கீழே தள்ளுவான் தெரிய தெரியாது. அந்த சினிமாவுக்குள் அந்த அழகான அரக்கனுக்குள் மாட்டி தப்பித்தவர்கள், மாட்டி வென்றவர்கள் அதிகம். காணாமல் போனவர்கள் கோடிக்கணக்கில் நம்ம சொல்லலாம். அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தால் எத்தனை எபிசோடெல்லாம் பேசலாம். ஆனால் மனசு தாங்காத ஒரு விஷயம் என்னென்னா, துள்ளுவதோ இளமை நடிகர் அபிநயோடைய மரணம் ஒரு தாங்க முடியாதது. சமீப காலமாகவே தெரிய வந்தது. வந்து நான் கூட ஒரு கடந்த இதில் ஒரு வீடியோ கூட பேசியிருந்தேன். வந்து இது மாதிரி தோற்று போனவர்கள், சினிமாவில் காணாமல் போனவர்கள், திறமை இருந்தும் சரியான வாய்ப்பு கிடைக்காதவர்கள், வாய்ப்பு கிடைத்தும் அந்த அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து எனக்கு எல்லாம் தெரியும்பா, எல்லாம் வந்து சினிமாவில் வந்து இருபத்தி நாலு கிராஃப்டையும் நான் கரைச்சி குடிச்சுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சாலை கிராமத்தில் ஒரு மூலையில் ஒரு இடத்துல இன்றைக்கும் சிங்கிள் டீக்கு லாட்ரி அடிச்சுட்டு எதுவுமே தெரியாது சாமி, நான் வந்து சும்மா இறங்கினேன், அப்படியே கோயம்பேட்டில் வந்து இறங்கினேன், கிளாம்பாக்கத்தில் இறங்கினேன், அப்படி தூக்கி என்ன சினிமா வந்து உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருச்சு. அதுவும் பண்ணும். புரிஞ்சுக்கவே முடியவே முடியாது. இங்கு ஜெயித்தவனை விட தோத்தவன் ரொம்ப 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 அதிகம். அவனுடைய கதையெல்லாம் கேட்டினா கண்ணீர் கதை. அப்படி ஒரு அழகன் அபிநய், உண்மையிலே அழகங்க. வந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். வந்து ஜங்ஷன் ஒரு படத்துக்காக இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். அந்த மரணம் தாங்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா எப்படியாவது இந்த இந்த அதாவது கல்லீரல் பாதிப்பிலிருந்து மாற்று அறுவை சிகிச்சைக்காக காத்து கொண்டிருந்த ஒரு நடிகர் உதவியெல்லாம் பண்ணாங்க. அந்த உதவி கூட தெரிய வெளியே தெரிய வந்த பிறகுதான் யாருக்கிட்டும் போய் உதவி கூட கேட்க காணோம். ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்மானம் மிக்க ஒரு கலைஞனாக இருந்திருக்காப்புல. நான் ஒரு வீடியோ பே பேசினப்போ என் லைனில் கூட வந்தார். வந்து பாலு சார் நீங்கள் தானா அப்படின்ட்டு பேசிட்டு எனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இந்த இந்த மாதிரி வந்து உதவி உதவின்னு சொல்கிறதே இதுவாக இருக்குது அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொன்னாப்புல. வேற வழி இல்லை, ஒரு கட்டத்தில் நாம் எப்படியாவது உயிர் வாழ்ந்தாக வேண்டும்ன்ற ஒரு எண்ணம் வந்துடும் பாருங்க. அதுதான் இன்னைக்கு சென்னை ரங்கராஜபுரத்தில் யாருமே இல்லாத அந்த வீட்டில் யாருமே இல்லை, சில மணி நேரம் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தான். காலையில் யாரோ அவங்க தெரிஞ்சவங்க வந்து கதவை தட்டி பார்த்துருக்காங்க, கதவை திறக்கல, உள்ளே போய் பார்த்த பிறகு தெரியுது ஒடுங்கி அப்படியே ஒடுசலாகி போய் எலும்பும் தோலுமாய் அப்படி அந்த உருவத்தை பார்க்கும்போதே நமக்கு பகீர்னு இருக்குது. வந்து இங்கே துள்ளுவதோ இளமை, அப்புறமா அந்த ஜங்ஷன், இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஒரு அழ அழகான ஒரு பையன் வந்து என்ன அந்த அழகான பையனுக்கு எங்கேயா வாய்ப்பு? அதுதாங்க வந்து சினிமா, அதுதான் புரிஞ்சிக்கவே முடியாது. நீ காலில் அப்படி இருந்திருக்காப்புல, யாருக்கு தகவல் சொல்றதுன்னு தெரியல, யாரும் உறவினர்கள் இல்லை. அப்புறம் நடிகர் சங்கத்துக்கும் போலீஸுக்கும் தகவல் சொல்லப்பட்டது.
நடிகர் சங்கம் எங்கெங்கேயோ அதில் உள்ள நிர்வாகிகள்லாம் முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. உறவினர்களாம் இல்லை, ஒரு மனிதன் உறவினர்கள், உற்றா உறவினர்கள், நண்பர்கள் யாருமே இல்லாம ஒரு கொடு நோயில தனிமையில இருந்திருந்தா அவனுடைய மனநிலை எப்படிலாம் இருந்திருக்கும் பாருங்க. அது வேதனை உச்சத்துக்கு போயிருப்பான். ஒவ்வொரு நாளும் நரகத்தை அனுபவிச்சிருப்பான். என்னன்னு இதுதான் வாழ்க்கையா, இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு எத்தனை முறை இந்த அபிநய் நினைச்சிருக்கலாம். வந்து அப்படி ஒடுசிலாய் போய் ஒரு ஒரு என்ன சொல்றது, அப்புறமா எங்க பெங்களூர்ல இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்கன்னு சர்ச் பண்ண முடியல. நடிகர் சங்கம் வந்து நிர்வாகிகள் நாங்கள் வந்து அதை முழு பொறுப்பை ஏற்றுக்கிறோம்னு பல நடிகர்கள் அதுக்காக வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சினிமாவில் வாய்ப்பு, அதாவது சினிமாவில் வாய்ப்பை தாண்டி இங்கே சொல்லுவார் பாலச்சந்தர் சார் அடிக்கடி சொல்லுவார், சினிமாவில் அறிவாளிக்கு இடம் கிடையாது, புத்திசாலிக்கு தான் இடம். உண்மை எல்லா துறையிலும் உண்டு, சினிமாவில் அதிகமா இங்க அறிவாளி தேவையில்லை. அறிவாளி ஆயிரம் பேர் இல்லை, லட்சம் பேர் இருக்கான். புத்திசாலித்தனம் தான் வேணும், சமயோஜித புத்தி தான் வேணும். நம்மளை எங்க அட்டாக் பண்ணுவான், எங்க தூக்குவான், அவனை எங்க இருந்து தப்பிக்கலாம், எப்படி ஒரு வாய்ப்பு வாங்கலாம், எங்க இருந்து எங்க நழுவலாம், அந்த வாய்ப்பை எப்படி தக்க வச்சுக்கலாம், எங்க தவறான பாதைக்கு போகக்கூடாது, தவறான பாதைக்கு போனா கூட எந்த இடத்துல வெளியே வரணும், குறிப்பா புகழையும் பணத்தையும் எப்படி நம்ம வந்து அதை பாதுகாத்துக்கணும். அதை தாண்டி ஒரு புகழும் பணமும் வரும்போது நம்மளை சுத்தி அத்தனை கெட்ட சவகாசம் உள்ள நபர்கள்லாம் வருவாங்க, வந்து தூக்கி போவாங்க, என்ன வேணாலும் ஆசை காட்டுவாங்க. சிங்கிள் டீக்கு டிங்கி அடிச்சிருந்த ஒருத்த ஒரு உச்சத்துக்கு வரான்னா, வா ராஜா நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஃபைவ் ஸ்டார் ரோட்ல பார்ட்டி வைக்கிறவா, உனக்கு காட்டுற ஃபிகருங்களை நான் காட்டுறவா அப்படின்னு தூண்டில் போடுவாங்க. அந்த தூண்டிலுக்கு இரையானவர்கள் பல பேர். நான் இவரை சொல்லலை, இவருடைய சூழ்நிலை, காலமும் சூழ்நிலையும். யார் இந்த அபிநய்? டி ராஜாமணி அம்மாள். நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒரு அம்மா பாட்டி கேரக்டர். அதுவும் வந்தோன்னா ஒரு அப்பர் மிடில் அம்மாவா இருப்பாங்க வந்து. அந்த டி ராஜாமணி அம்மாளுடைய மகன், ஒரே மகன், ஒரு செல்ல மகன். இந்த அம்மா யார்? டி ராஜாமணி அம்மா யாருன்னா, அவங்க குழந்தை நட்சத்திரமா மலையாள படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மலையாள படங்கள் நடிச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து கதாநாயகர் நடிச்சு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணி அப்புறம் தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணி, அப்ப என்ன நீங்க சவுத் இந்தியன் ஃபிலிம் எங்க, கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாம் சென்னைக்குள்ள தானே இருந்தது, மெட்ராஸ்குள்ள தானே இருந்தது. இங்க ரங்கராஜபுரம்ன்ற ஏரியாவே என்ன வந்து பெரும்பாலும் தெலுங்கு சினிமாக்காரர்கள் இருந்த ஏரியா, சினிமாக்காரர்களுடைய ஏரியா. என் டி ராமாராவ் அங்கதான் இருந்தாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரங்கராஜபுரத்துல பாத்தீங்கன்னா தமிழ்லயே தெலுங்குலயே எழுதி வச்சிருப்பாங்க வந்து கடைகள்ல வந்து. அப்படி தெலுங்கு பீப்பிள்கள் இருந்த இடம் அங்க வந்து அப்படி செட்டில் ஆயிருக்காங்க. அம்மாவோட சேர்ந்து அபிநய் வந்து உத்தராயணம் அப்படின்ற ஒரு மலையாள படத்தில் குழந்தை நட்சத்திரமாக முதல் முறையாக அறிமுகம். ஒரு பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க வந்து, அப்படி அந்த குழந்தை நட்சத்திரமா அப்படி பார்க்க சொல்ல எங்க மகனை அப்படி ஒரு அப்படி ஒரு ஆனா சினிமா வேணாம் உனக்கு, நீ படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வழக்கம் வழக்கம் போல படிச்சிருக்காரு. சினிமாக்கார ஏரியா, அம்மா வந்து ஷூட்டிங் போறாங்க வராங்க, இப்படியா இருந்துகிட்டு இருக்காங்க. துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படம்.
ஏன்னா தனுஷுடைய வாழ்வில் ஒரு திருப்புமுனையை கொடுத்த படம். ஏன் அந்த குடும்பத்துக்கே ஒரு திருப்புமுனையை கொடுத்த படம் எல்லாருக்கும் தெரியும். வந்து கஸ்தூரிராஜா அவங்க ஃபேமிலி வந்து ஒரு கடனில் உருவா இதுவாகி சொந்த ஊர் தேனிக்கே போயிடுவோம் அப்படின்னு முடிவான பிறகு செல்வராக அப்பா எங்கேயோ ஒரு நாற்பது லட்ச ரூபா வாங்கி கொடுங்க, நம்ம தம்பி ஹீரோவை போட்டு ஒரு படம் பண்றேன், கடனோடு கடனா வாங்கி கொடுங்கன்றாரு. அவங்க அப்பா திட்டுறாரு, ஏற்கனவே கடன் நாற்பது லட்ச ரூபா கடனானு ஒரு முயற்சி தான் பண்ணி பார்ப்போம்னு அப்படி உருவான படம் தான் அந்த துள்ளுவதோ இளமை. அதுல தனுஷ் வந்து ரொம்ப ஒல்லி புச்சா மாதிரி ஆள் ரொம்ப இதுவா இருப்பாரு. அப்ப இந்த கூட கூட நடிக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப அழகனா இருக்கு இல்லைங்களா, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வந்து அபிநய். இன்னும் கேட்டால் தனுஷை தாண்டி பெரிய பேர் வந்து அபிநய்க்கு உண்டு. அதாவது வந்து அந்த படம் நடிச்சுட்டு மல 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 மலன்னு எட்டு படங்கள் கையில வருது. அந்த எட்டு படங்களை எப்படி வந்து அந்த கதை கேட்கணும், எப்படி அந்த இங்க தாங்க தவறு நடந்தது. அப்பாஸுக்கு அந்த பிரச்சனை தான் நடந்தது. அப்பாஸுக்கு மேனேஜரால பிரச்சனை வந்தது. வந்து அப்பாஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உச்சத்துக்கு போறாரு. பாக்குறவங்களாம் கதை சொல்ல வரான்றாங்க, பாக்குறவங்களாம் அட்வான்ஸோட வராங்க, கதையே கேட்கல. அந்த மேனேஜர் அட்வான்ஸை வாங்கி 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 வச்சிருந்து ஒரு பத்து படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியாச்சு. ரெண்டு படம் ஓடல மீதி இருக்கிற எட்டு படத்துக்கான ப்ரொடியூசர் வந்து திரும்ப வாங்கி போயிட்டாங்க. அந்த நிலைமையை தான் சொல்லி அபிநய் வந்து வருத்தப்படுறாரு. எனக்கு தெரியல, அந்த நேரத்தில் எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு படம் முழுக்க முழுக்க இலங்கையில் எடுக்கிறாங்கன்னா என்னுடைய முதல் வெளிநாட்டு பயணம் எப்படி இருக்கேன் மனசு பாருங்க, வந்து பயங்கர ஜாலியா போய் நான் கலந்துக்கிறேன். எங்க அம்மா ஷூட்டிங்க்கு நான் போகணும்னு ஆசைப்படுவேன். ஆனா எங்க அம்மா வந்து ஏன் ஷூட்டிங் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். நான் அந்த நேரம் நான் கதை என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகல. என் கவனம் முழுக்க வந்து அட்வான்ஸ் வாங்குறது, படம் நடிக்கிறது, ஜாலியா இருக்கிறது, இப்படியா இருந்துட்டேன். அதன் பிறகுதான் ஒவ்வொரு படமா தோல்வி தோல்வி தோல்வின்னு வரும்பொழுது நான் உணர ஆரம்பிக்கிறேன். அப்பதான் எனக்கு சினிமா தெரிய ஆரம்பிக்குது. வாய்ப்பே இல்லை, நான் போய் நிக்கிறேன், ஒவ்வொரு ஒவ்வொரு சினிமா கம்பெனியா நிக்கிறேன். அப்பா நீ துள்ளுவதோ இளமையில் நடிச்சால் தானே அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப வெட்கப்பட்டு கூனி குறுகி போகிற ஒரு கட்டத்துல வேணான்னு முடிவு பண்ணி சினிமாவே வேணான்னு அப்படின்னு முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி துபாய்க்கு போறார். துபாய்க்கு போய் துபாயில ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறப்ப எப்படி பாருங்க, ஒரு மனிதன் எங்க சுத்தினாலும் அவனுக்கு வந்து அந்த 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 துறை சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து அவனை வந்து விடாது. அப்படியே துபாயில ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து தான் யாருன்ற ஒரு அடையாளம் அங்க சொல்லலை, தெரியல. அங்க இருக்கிறவங்களாம் கூட அங்க இருக்கிற ஒரு முதலாளி வந்து ஒரு மலையாள முதலாளி, அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இந்த அபிநய் அந்த டீ குடிக்கிற ஸ்டைலு, அப்படி பேசுறது, அந்த லுக்கு, ஏன்னா சினிமாவில் பேசி பேசி பழக்கம். அவர் வந்து டைலாக் பேசுற மாதிரி பேசணும்னா ஒரு நாள் கூப்பிடுறாரு, எப்பா நீ யாருன்றாரு. வந்து நீ யார் நீ சொல்லு அப்படின்றாரு. கண்டுபிடிச்சிட்டீங்களா சார்ன்றாரு. பிடிச்சாச்சு, கண்டுபிடிச்சாச்சு யாருன்னு சோன் சோ சோன்னு அவருடைய படங்கள்லாம் காமிக்கும் போது, ஏன் நீ வந்து இங்கே வந்து இது பண்ணியிருக்க, நான் வந்து விளம்பர படத்தில் உன்னை சொல்லி விடுறேன்னு சொல்லி திரும்பவும் ஒரு முறையா ரீஎன்ட்ரியா அபிநய்க்கு வந்து ஓயோ பிஸ்கெட்டு, த்ரீ ரோசஸ் விளம்பர படங்கள்ல ஓஹோன்னு வராரு. திரும்பவும் அவருக்கு சினிமா வந்து கை கொடுக்குது. இந்த முறை கதாநாயகன்ற ஒரு எண்ணத்தை ரப்பர் வச்சு அழிக்கிறார். வேணாம், இதுல வந்து நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு கேரக்டர் ரோல், வெளிநாட்டு மாப்பிள்ளை, ஹீரோவுக்கு நண்பன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி முதலாளி, ஃபாரின்லேருந்து வரவர், இப்படியா நடிக்கிறப்பல அவருடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது.
ஒரு கட்டத்தில் அம்மா அம்மாவுடைய மரணம் வந்து, ஏன்னா ஒரே பையன், செல்ல பையன், பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன், திடீர்னு அவங்க அம்மாவுடைய மரணம், தாங்க முடியாத ஒரு இழப்பு. அந்த அந்த அம்மாவுடைய மரணத்துக்கு அவர் வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, யாருமே வந்து பார்க்கல அப்படின்னு வந்து, இந்த சினிமா ஆட்கள் யாருமே வந்து பார்க்கல. அப்பதான் எனக்கு சினிமா மேல ஒரு பெரிய வெறுப்பாச்சு. அந்த நேரத்துல விஜய் சேதுபதி வந்துட்டு இருந்தாரு. ஏன்னா அவங்க அம்மா உடம்பு சரியில்லை, விஜய் சேதுபதி உதவி பண்ணியிருக்காரு, அவர் தான் வந்தாரு. அப்படி பாடியை தூக்கும் போது அவரும் ஒரு தோள் கொடுத்து தூக்குனாரு. காரணம் என்னன்னா, எங்க அம்மா கூட ஒரு படம் நடிச்சிருக்காரு அவரு. அந்த படம் நடிச்சதுனால அங்க அவங்க சில அட்வைஸ் எல்லாம் என் மகன் மாதிரி இருக்கிற நீ அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி அதுல அவங்களுக்கு எப்படி நீ இந்த சினிமாவில் இருக்கணும், எப்படி நீ வந்து எல்லாரும் கூட பழகணும், எப்படி கரெக்டா ஒரு வாய்ப்பை தக்க வச்சுக்கணும்னு ஒரு அம்மாவா அந்த ராஜாமணி அம்மாள் வந்து விஜய் சேதுபதிக்கு சொல்லியிருக்காங்க. அப்பதான் சொல்லிட்டு அவர் கையில ஒரு ஒரு தொகையை கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை என்ன, அது வந்து என்ன சொல்றது, என் வாழ்நாள மறக்கவே முடியாதுன்னு சொன்னவர். அதன் பிறகு அவருக்கு ஏற்பட்ட பழக்கங்கள் அதெல்லாம் வந்து நம்ம பேசவே கூடாது, வந்து பேசவே கூடாது. இந்த இதே சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஓஹோன் க அதாவது வந்து ஒரு காலத்துல தவக்கலை, எண்பதுகள்ல தவக்கலை தவக்கலை தவக்கலைன்னு ஏங்க தேர்தல் சமயத்துல பிரச்சாரத்துக்கு தவக்கலையை கூட்டு போயிடுவாங்க வந்து, ஃபுல்லா பிஸி வந்து. அப்படி இருந்த தவக்கலை ஒரு கட்டத்திற்கு அப்புறம் பட வாய்ப்புகள் இல்லாமல் தன் முடியெல்லாம் கொட்டி போய் தவக்கலம் தெரியாத அளவுக்கு ராம் தியேட்டர், கோடம்பாக்கம் ராம் தியேட்டர் எதிரில் ஒரு பெட்டிக்கடை வாசல்ல உட்காந்துட்டு இருந்தார் வந்து. அவருடைய நிலைமை இப்படியா சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ பேர் இந்த சினிமாவில் வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நடுராத்திரி தட்டி எழுப்பி ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஒருத்தர் எழுப்பி ஒரு சினிமா கதை சொல்ல இருக்காரு சாலி கிராமத்துல. மடமடன்னு ஒரு ஸ்கிரிப்டை சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்காப்ல. அப்படியாப்பட்ட இந்த சினிமாவில் தயவு செய்து அபிநய ஒரு ஒரு உதாரணமாக எடுத்துங்க. ஏன்னா கல்லீரல் சம்பந்தமான நோய் ஏற்பட்டு உடல் குறுகி போய் யார்கிட்டையும் இதை சொல்லாமல் ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு பயம் அதிகமாகி, வாழ்க்கையின் மீது பயம் அதிகமாகி எங்கேயாவது கேட்கலாமே அப்படின்னு கேட்ட பிறகுதான் வந்து கேபிஒய் பாலா தான் அதை முதல்ல தொடங்கி வச்சார். நீங்கள் கேபிஒய் பாலா மீது ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னால் கூட சரிங்க, வந்து அந்த தம்பி தான் முதல் முதல்ல ஒரு தொகையை கொடுத்து அவர் தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நபர் இருக்காரு, இவருக்கு உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் தனுஷ், அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது தனுஷ்க்கு, அதுக்கப்புறம் தான் மீடியாவுக்கு தெரிய வந்தது. கேபிஒய் பாலா நடித்த காந்தி கண்ணாடி படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழாவில் இவர் வந்திருந்தார் அபிநய். பல பேர்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மைக்கு பிடிச்சி கூட சொன்னாரு, என் உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குது, நான் வெறும் காலை வச்சு வச்சு தான் நடக்கிறேன், ஆனா இந்த தம்பிக்காக வந்தேன், நான் இவருக்காக வந்தேன். நான் ஒரு ஒரு மூலையில ஒரு ஒரு அறையில ஒரு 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 குப்பை மாதிரி இருந்த என்னை வந்து தெரிய வச்சவர் தான். நான் பிழைப்பனா பிழைக்க மாட்டேன்னா அதை தாண்டி எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் இவர். பயப்படாதீங்கண்ணே, நீங்க வந்துடலாண்ணே, நீங்க சரியாயிடுவீங்கண்ணே, என் படத்தில் நீங்க நடிக்கிறீங்கண்ணே. இந்த வார்த்தை தானே வரும் ஒரு மனுஷனுக்கு. அதான் நாங்கள் வந்து நீங்கள் எல்லா சொந்த பந்தமும் இருந்து யாருமே பேசாதது ஒரு ஒரு வெறுமை ஒன்று இருக்குது. யாருமே இல்லாமல் தனிமையில் இருக்கிற ஒரு வெறுமை இருக்கு இல்லைங்களா, தன்னுடைய கடைசி கட்ட காலத்தில் அதை தான் அபிநய் அனுபவிச்சிருக்காரு. இது காரணம் என்னன்னா தன் தாயின் மீது கொண்ட அதீத பாசம் தாங்க காரணம். இதெல்லாம் மீறி அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அபிநய் வந்து ஒரு இன்டர்வியூல, சினிமாவை முழுசாக நம்பாதீங்க, பேரலா ஒரு வேலை வச்சுக்கோங்க, சினிமா கை கொடுக்கும் கை கொடுக்காம போகும், அந்த பேரலா உங்களுக்கான வேலை ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கஞ்சி ஊத்தும். இவ்வளவு நாள் டார்கெட் வச்சுங்க சினிமாவில். அதே சமயம் சினிமாவில் உங்களுக்கு வெற்றி வரும்போது, பணம் வரும்போது, புகழ் வரும்போது அந்த போதையில ஆடாதீங்க. அதே சமயத்துல அதீத அதீத ஆர்வமும் அதீத எண்ணமும் வைக்காதீங்க. கிடைச்சா ரைட்டு, கிடைக்கலன்னா விடு. இன்னும் நிறைய பேர் வந்து பைத்தியமானவங்களாம் உண்டுங்க, வந்து பைத்தியமானவர்கள்லாம் உண்டு. வந்து சினிமாவில் அவ்வளோ திறமையும் வந்து இருந்தோம், திறமையே இல்லாத நம்ம கூட வந்து ஒரு சும்மா ஒரு டீ சாப்பிட்டு ஒரு புற சாப்பிட்டு இருந்த ஒருத்த வந்து இன்னைக்கு வந்து லட்சத்திலையும் கோடியிலையும் சம்பளம் வாங்குறானுன்னு அதை நினைச்சு பொறாமையினால கிடையாது. வந்து என்னையா அவனுக்கு வந்து ஒரு திக்கி திக்கி டைலாக் கூட பேச தெரியாது, அவன் பார்த்தீங்கன்னா ஆடி கார்ல போயிட்டு இருக்கான்னு அதனால மென்டல் ஆகி ஊருக்கு போனவங்களாம் உண்டு. அந்த அந்த வரிசையில் கதையே ஒரு பெரிய இதுவே இருக்குது. அதெல்லாம் மீறி குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு, சினிமாவுக்கு வருகிற இன்றைய இளைஞர்களுக்கு அபிநய் மிகப்பெரிய உதாரணம். இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.